வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். பயங்கரவாத செயற்பாடுகளுக்காக நிதி சேகரித்த குற்றச்சாட்டில் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவினரால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் பெறப்பட்ட பயணத்தடை உத்தரவுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய இந்த நபர் 2009ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறி பிரித்தானிய குடியுரிமை பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிடுகிறார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜா எதிர்வரும் புதன்கிழமை கொழும்பில் சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் அதிக முக்கியத்துவம் அதற்கு அளிக்கப்படும் என்று தெரியவிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக புதிய வேட்புமனுக்களை கோருமாறு அமைச்சரவைக்கு அறிவிப்பதற்கு நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த பொதுத் தேர்தலில் தமிழர் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கி அதிகரித்ததில் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் கணிசமான அளவு செல்வாக்கு செலுத்தியுள்ளதாக பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கில் உயிர்த்த தமது உறவுகளை நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுத்தமையால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவிதமான அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை என்று பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் ஏர் வைஸ் மார்ஷல் எக்ஸெத் துய்யகொய்தா தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்தை முன்னிலைப்படுத்தி ஆதரிக்கும் வகையில் செயற்பட்டவர்கள், இனவாத அடிப்படையில் அந்த நிகழ்வினை வெளிப்படுத்த விளைந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் உரிய சட்டங்களின் அடிப்படையில் கைதுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளின் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுத்து சென்று பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த 3 நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்துடன் இணைந்து செயற்பட்டு வருவது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தான் பாராட்டு தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சூட்டெண்ணானது இன்றைய தினம் சிறிதளவில் ஆரோக்கியமற்ற மட்டம் வரை உயரக்கூடும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்திருக்கிறது. இலங்கையில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தற்போது 17ஆக உயர்வடைந்துள்ளது.
தெதுருஓயா மற்றும் மகாவலி கங்கியை அண்மித்த தாழ்வான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்றிரவு கடல் வற்றியுள்ளதாகவும் சுனாமி தாக்கம் ஏற்பட போவதாகவும் தெரிவித்து பெரும் பீதி ஏற்பட்டு பெரும்பாலான கிராம மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறார்கள். கடற்கரையை அண்டியுள்ள மக்களில் சிலர் இடம்பெயர்ந்தும் உள்ளார்கள். சுனாமி வரப்போவதாக வதந்தி பரப்பப்பட்டதால் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 23,930 ஏக்கர் பெரும்போக நெற்செய்கை கனமழை காரணமாக வெள்ள நீரில் மூழ்கி காணப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். சீரற்ற காலநிலையினால் 6 வகையான பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீட்டுத் தொகை தங்களுக்கு போதுமானதல்ல என்று கமநல அமைப்புகள் தெரிவிக்கின்றன. திருகோணமலையில் மதுபாவனைக்கு அடிமையான கணவனை திருத்துவதற்காக தன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிய மனைவி பரிதாபமாக நேற்று உயிரிழந்தார். திருகோணமலை பாலையூற்றுவைச் சேர்ந்த 31 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாய் உயிரிழந்திருக்கிறார். சிகிரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புளை கபரண வீதியில் இனாமலுவ பகுதியில் நேற்று லொரியொன்று பாதசாரி மீது மோதியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பெரியங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு கண்டி வீதியில் களனி பாலத்துக்கு அருகில் நேற்று துவிச்சக்கர வண்டியுடன் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் இருந்த நபரொருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்து போனார். திருகோணமலை ஆயிலியடி பகுதியில் மாமரத்திலிருந்து விழுந்து 12 வயது சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் வானல போலீஸ் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. கொழும்பு பெரியகுட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவலோக வடரவும புறத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டார். வெளிமடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலதோட்ட எல்ல புறத்தில் பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட மூவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில வாரங்களாக லேப்ஸ் எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனால் நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள். இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்துக்கான 30 ரூபாய் வரியை 20 ரூபாவாக குறைக்க நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. சர்வதேச எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று நேற்று நடைபெற்றிருக்கிறது. தொடரும் இந்திய செய்திகளில் தமிழகத்தின் தென்கிழக்கு பகுதியில் பெஞ்சல் புயல் கரையை கடந்திருக்கிறது. தொடர்ந்து சாலை ஆகாய போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டிருந்தது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு புதுவையில் அதிகபட்சமாக 460 மில்லிமீட்டர் மழை பதிவானதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த புயலால் புதுச்சேரி முழுவதுமே வெள்ளத்தில் மிதக்கிறது. மின் இணைப்பு 12 மணி நேரமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக இடைநிறுத்தப்பட்ட சென்னை விமான நிலையத்தின் விமான சேவைகள் இன்று அதிகாலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் மொத்தம் 500 மருத்துவ முகாம்கள் இன்று நடைபெற உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பொது சுகாதார சட்டத்தின் கீழ் பாம்பு கடி பாதிப்பு மற்றும் அதனால் ஏற்படும் இறப்பை அரசுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஒன்றிய அரசு அவசர கடிதம் எழுதி அனுப்பி வைத்துள்ளது. மகாராஷ்டிரத்தில் பாரதிய ஜனதா தலைமையிலான மகாயுதி கூட்டணி அரசு டிசம்பர் 5ஆம் தேதி பதவியேற்கிறது. தெலுங்கானாவில் ஊரக உள்ளூராட்சி தேர்தலில் 2 குழந்தைகளுக்கு மேல் உள்ளவர்கள் போட்டியிட தடை செய்யும் விதிமுறையை நீக்க மாநிலத்தில் ஆளும் காங்கிரஸ் அரசு தற்போது பரிசீலித்து வருகிறது. தமிழக லஞ்ச ஊழல் ஒழிப்பு கண்காணிப்பு இயக்குநரகம் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கில் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே சமநிலையை ஏற்படுத்த வேண்டிய நிலை உள்ளதாக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. பிணை மனுவை நிராகரிக்கும் போது விசாரணையை முடிக்க உயர்நீதிமன்றங்கள் காலக்கெடு நிர்ணயிப்பதற்கு உச்சநீதிமன்றம் தனது அதிருப்தியை தெரிவித்துள்ளது. சம்பல் வன்முறை குறித்து விசாரிக்க சென்ற சமாஜ்வாதி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி தம்மீது அமெரிக்கா குற்றம் சாட்டிய பிறகு முதல் முறையாக அவற்றுக்கு பதிலளித்திருக்கிறார். அமெரிக்காவின் சிகாகோ மாகாணத்தில் இந்திய மாணவர் மர்ம நபர்களால் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு மனிதர்களை அனுப்பும் இந்தியாவின் சுவன்யான் திட்டத்துக்கான முதல்கட்ட பயிற்சியை நாசாவில் இந்திய விண்வெளி வீரர்கள் முடித்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உள்ள திருமலையின் புனிதத்தையும் ஆன்மீக சூழலை காக்கும் வகையில் திருமலையில் அரசியல் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை தடை செய்ய தேவஸ்தான அறங்காவலர் குழு முடிவெடுத்துள்ளது. வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 16 ரூபாய் உயர்ந்து 1980 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 57,200 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 7,150 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க டாலரை மட்டும் பயன்படுத்தாமல் வேறு நாணயங்களை பயன்படுத்த நினைத்தால் 100% வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியிருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகளுக்கு அவர் அந்த மிரட்டலை விடுத்திருக்கிறார். உக்ரைனிய பிரதமர் விளாடிமிர் செலன்ஸ்கி தமது கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைனிய பகுதிகள் நேட்டோ கூட்டணியின் அதிகாரத்துக்கு கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். லெபனானில் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத தளங்கள் மீது இஸ்ரேல் நேற்று வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் 12 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள்.
கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து முன்னேறி வருவதை தொடர்ந்து சிரியாவின் அலப்பா நகரிலிருந்து சிரியாவினுடைய இராணுவத்தினர் வெளியேறியிருக்கிறார்கள். ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியை எதிர்க்கும் கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகருக்குள் நுழைந்துள்ள நிலையில் சிரிய படையினர் அங்கிருந்து பின்வாங்கி வருகிறார்கள். பாகிஸ்தானில் பதற்றம் நிறைந்த ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் சியா மற்றும் சன்னி முஸ்லிம் பிரிவுகளைச் சேர்ந்த இரண்டு பழங்குடியினரிடையே கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வரும் மோதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நேற்று 124ஆக அதிகரித்துள்ளது. ஜோர்ஜியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளார்கள். மீள முடியாத நோயால் மரணத்தை எதிர்நோக்கி அவதிப்படுவோருக்கு கருணையின் அடிப்படையில் செயற்கையான மரணத்தை வழங்க வகை செய்யும் வரலாற்று சிறப்புமிக்க சட்ட மசோதாவுக்கு பிரிட்டன் நாடாளுமன்றம் ஒப்புதலை வழங்கியிருக்கிறது. மலேசிய முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் தமக்கு எதிரான $500 மில்லியன் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்த்து நாளை தமது தரப்பு வாதத்தை முன்வைக்க இருக்கிறார். நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் 30க்கு அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். வட நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் சிக்கிய 100க்கு அதிகமானவர்கள் காணாமல் போய்விட்டதாக அதிகாரிகள் நேற்று தெரிவித்திருக்கிறார்கள். புழுக்கள் என்றால் பலரும் முகம் சுளிப்பார்கள். ஆனால் சிம்பாப்வே விவசாயிகள் வறட்சியை சமாளிக்க புழுக்களின் உதவியை தற்போது நாடி வருகின்றார்கள். லண்டன் ஃபேஷன் வாரம் கவர்ச்சியான விலங்குகளின் தோள்களை கொண்டு செய்யப்படும் ஆடைகளை காட்சிக்கு இனி வைக்கப் போவதில்லை என்று பிரிட்டிஷ் ஃபேஷன் மன்றம் அதனை அறிவித்திருக்கிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினமும் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் தென்னாப்பிரிக்காவிடம் டர்பன் கிங்ஸ்மீட் விளையாட்டரங்கில் முதல் தடவையாக தோல்வியடைந்ததால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அணிகள் நிலையில் இலங்கை 5வது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் 233 ஓட்டங்களால் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா 3 இடங்கள் முன்னேறி 2வது இடத்தை அடைந்திருப்பதோடு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான தனது வாய்ப்பை சற்று அதிகரித்துக் கொண்டது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் தொடக்க ஆட்டத்தில் பாகிஸ்தானிடம் 43 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்தியா தோற்றுப்போனது. இந்தியா ஆஸ்திரேலியா PM11 அணிகளுக்கு இடையிலான முதல் நாள் ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டது. ஃபிடே உலக செஸ் சாம்பியன் போட்டியின் ஒரு பகுதியாக 5வது சுற்று ஆட்டத்தில் சீனாவைச் சேர்ந்த நடப்பு சாம்பியன் டிங் லிரனுடன் போராடி இந்திய இளம் வீரர் குகேஷ் சமநிலை கண்டிருக்கிறார். சையத் மோடி சர்வதேச சூப்பர் 300 பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி சுற்றில் நுழைந்தார் முன்னாள் உலக சாம்பியன் PV சிந்து. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 307 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 45 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 290 ரூபாய் 85 சதம், இந்திய பெறுமதியில் 84 ரூபாய் 56 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 330 ரூபாய் 5 சதம், இந்திய பெறுமதியில் 95 ரூபாய் 97 சதம்.
ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 370 ரூபாய் 28 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 66 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 207 ரூபாய் 70 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய் 38 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.